தலை எழுத்தை மாற்றும் தலைப்பெழுத்து எது? தருகிறார் திருமந்திரமாய் அதனைத் திருமூலர். பழுதான ஐந்தும் பலமுறை உள்ளே விழித்து அங்க உறங்கும் விளைவறியார் இல்லை. எழுத்து அறிவோம் என்று உரைப்பார்கள் ஏரர் எழுத்தை அழுத்தும் எழுத்து அறியாரே. பழமையான யஜுர்வேத ருத்திரம் அஞ்செழுத்து மந்திரமான நமச்சிவாயத்தை ஆளுகிறது. நமச்சிவாய மந்திரம் என்னும் ஞானப்பழத்தை உண்டு பயனடைந்து சித்தை உறங்கிச் செயல் அடங்கிச் சித்த சமாதி பற்றிய எண்ணம் எவருக்கும் இங்கு இல்லை. எழுத்துத்தானே எங்களுக்கு எல்லாமே தெரியும் எனச் சொல்பவர்கள் மூடர்கள். அஞ்செழுத்து என்னும் தலைப்பெழுத்து மந்திரம் தங்கள் தலையெழுத்தை மாற்றும் என்பதை அறியாது இருக்கிறார்களே எனத் திருமூலர் வருந்திக் கூறுகிறார். அஞ்செழுத்து மந்திரம் அஞ்சு அங்குசங்களாகி அன்றாடம் நம் வாழ்வில் மதம் பிடித்து அலையும் அவ்வைந்து புலன்களையும் கட்டுப்படுத்துகின்றன. ஐம்புலன்களாக மனமெடுக்கும் புத்தியில் அத்தெளிவு பிறக்கும். சிவஞானம் சித்தியாகும். அதனால் எங்கும் சிவசக்தி எங்கும் திருமேனி அனைத்தும் சிவன் செயல் எல்லாம் சிவனருள். அனைத்துச் சாதி மதப் பாகுபாடுகளும் மறையும். அதனால் வேற்றுமை ஒற்றுமை காணலாம். ஓம் நமச்சிவாய! ஓம் நமச்சிவாய! ஓம் நமச்சிவாய!